வேண்டும் என்றால் தவறு செய்தவர்கள் எப்பொழுதுமே சரி செய்ய போவது கிடையாது. 50 ஆண்டுகளாக ஆட்சியிலிருந்து தவறு செய்தவர்கள் எப்படி 2026ல சரி பண்ண போறாங்க? ஒரு பக்கம் 2050ல குடிப்பதற்கான தண்ணி 3ல 1 பங்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்கும். இன்னொரு பக்கம் விவசாயம் செய்யக்கூடிய நிலம் சுருங்கி இருக்கு. இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய விவசாய நிலத்திற்கும் கூட காவிரி தாய் எட்டி பார்க்கவில்லை. காவிரி தாயை அங்கேயே போட்டு கண்ணீர் சிந்த வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. மறுபடியும் ஏதோ ஒரு கட்சி 2026ல ஆட்சியில் அமர்ந்தால் எப்படி ஒரு புதிய தமிழகத்தை அவர்களால் உருவாக்க முடியும் என்பதை நீங்கள் ஒரு நிமிஷம் சிந்திச்சீங்கன்னா போதும். விக்கிரவாண்டியில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் சி அன்புமணி அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. ஈரோட்டில் அன்பு சகோதரர் விஜயகுமார் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. எதற்காக நான் இந்த இரண்டு பேருக்கு நான் சொல்றேன் அப்படின்னாங்க, ஈரோட்டிலே தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக விஜயகுமார் அவங்க போட்டியிட்டார். நேஷனல் ஹைவே, தேசிய நெடுஞ்சாலையில எதுவுமே இல்லாம ஆயிரக்கணக்கான மரங்களை வைத்து, லட்சக்கணக்கான மரங்களை வைத்து பாதுகாத்த ஒரு மனிதன் இங்க இருக்கக்கூடிய விஜயகுமார். ஒரு எளிமையினுடைய உருவமாக ஈரோட்ல வேட்பாளர் அங்க இருந்தாங்க. சி அன்புமணி அவர்கள் எப்படி நம்முடைய மருத்துவர் ஐயா இருக்கிறார்களோ அதே போல ஒரு 2016ல இருந்து எளிமையான மனிதர். அவருடைய மனைவி ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் வாத்தியார். அதை விட ஒரு பெட்டர் கேண்டிடேட் விக்கிரவாண்டி கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லையே. உண்மை சொன்னா there is no better candidate than C Anbumani. அவரையும் தோற்கடிக்க இருக்கிறார்கள் என்றால் விஜயகுமார் அவர்களும் ஈரோட்டிலே தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். நிறைய நல்லவங்க இருக்கிறாங்க ஐயா. ரெண்டு பேரும் முன்னாடி இருக்கிறதுனால அண்ணன் பேரும் சி அன்புமணி அண்ணன் பேரும் பார்த்தாலும் நான் சொல்றேன். ஒரு நிமிடம் தமிழகத்தினுடைய மக்கள் இதுதான் பிரச்சனை. 50 ஆண்டுகளாக பிரச்சனையை உருவாக்கியவர்கள் எப்படி சரி செய்வார்கள் என்று ஒரே ஒரு நிமிஷம் சிந்திச்சா ஓட்டிங் பேட்டர்ன் மாறிடும் ஐயா. ஓட்டு போடக்கூடிய தன்மை மாறிடும். இந்த பட்டி அரசியல் தேவையில்லை. 23 அமைச்சர்கள் விக்கிரவாண்டியில வீதி வீதியாக பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். ஐயா, மக்கள்கிட்ட பணம் கொடுத்தனால மக்கள் பிச்சைக்காரர்கள் இல்லை, மக்களுக்கு பணத்தை கொடுத்தவர்கள் பிச்சைக்காரர்கள். அதை தமிழகம் வெகு விரைவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. 23 அமைச்சர்கள். இதே திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, இத்தனை அமைச்சர்கள் போய் எலெக்ஷன் வேலை பார்த்தா ஆட்சியார் நடத்துறது, இது ஆட்சியார். ஆனா இன்னைக்கு 23 அமைச்சர்கள் திமுக விக்கிரவாண்டியில தெரு தெருவாக பட்டியை போட்டு 4 மணிக்கு பெண்களை கொண்டு வந்து அடைத்து வைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் எல்லோரும் ஒரே ஒரு நிமிஷம் யோசிக்க வேண்டியது, கல்வி அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு, நீர் மேலாண்மை அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு, குடிக்கிற நீர் அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்குங்க ஐயா. சட்டம் ஒழுங்கை பத்தி சொல்லவே வேண்டாங்க ஐயா, எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்த ரோம், அந்த காலத்து ரோம் நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த மன்னன் மேல ரொம்ப கோவம் வந்துருச்சுன்னா இந்த கிளாடியேட்டர் போட்டி நடத்துவான். அதாவது சிங்கத்தை கொண்டு வந்து ஒரு ஆண்மகனை கொண்டு வந்து சிங்கத்தை அடக்குவான். மக்கள் அங்க வந்து பார்த்துட்டு ஐயோ சிங்கம் நல்லா இருந்தது, அருமையா அடக்குனாங்க, இந்த மன்னன் மேல் இருக்கக்கூடிய கோபத்தை மறந்துவிட்டு வீட்டுக்கு சென்று விடுவாங்க என்பதற்காக அந்த கிளாடியேட்டர் கான்டெஸ்ட் ரோம்ல பண்ணுவாங்க. இன்னைக்கு தமிழகத்துல அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். உதாரணத்திற்கு இன்னைக்கு காலையில் நீங்க இதை பார்த்திருப்பீங்க, பேப்பரை பார்த்திருப்பீங்க, டிவியை பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு காலையில என்கவுண்டர் அப்படின்னு ஒரு மனிதன் ஒரு தேசிய கட்சியினுடைய தமிழக மாநில தலைவரை பட்டப்பகல ரோட்ல வெட்டி கொள்றாங்க. யாருக்கும் எதற்காக அது நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே பல கோணங்களை கொடுத்திருக்காங்க. இதா இருக்கலாமா அதா இருக்கலாமா பாருங்க. மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோருமே திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இல்லத்திற்கு சென்று துணைவியாரை சந்தித்து விட்டு வந்திருக்கிறார். யாருக்குமே புரியாத ஒரு மர்மமா இருக்கு. இது பொலிட்டிக்கல் மர்டரா இருக்குமா? இது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே 3 பேர் உறுப்பினர்கள் அந்த மெயின் அக்யூஸ்ட் 5 பேர்கள் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ஒரே ஒரு என்கவுண்டர், ஒரு 62 ரூபா புல்லட், 62 ரூபா புல்லட்ல இந்த கதையை முடித்து விட்டோம், சரித்திரத்தை மாற்றி எழுதி விட்டோம் அப்படிங்கிறத இன்னைக்கு என்கவுண்டரை பத்தி பேச வச்சிருக்காங்க. வேற எதுவும் கூட நான் பேசுவதற்கு இல்லை. அதை தாண்டி இதை பேசுனீங்கன்னா சம்பந்தம் இல்லாம விக்கிரவாண்டியில் அந்த வேட்பாளர் திமுகவுடைய வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளர் சொன்னது போல தமிழகத்திலே கையாலாகாத திராவிட முன்னேற்ற கழக அரசு எதையும் செய்ய முடியலனா பழிய தூக்கி மோடி மேல போடும், பழிய தூக்கி மத்திய அரசு மேல போடும். மத்திய அரசு சொன்னாங்க, நாங்க செஞ்சோம். ஏன் கரண்ட் பில் ஏத்துன? மத்திய அரசு சொன்னாங்க, நாங்க செஞ்சோம். மத்திய அரசு ஜியோ போட்டாங்களா? அமைச்சர் போன் பண்ணி சொன்னாங்களா? மோடி ஐயா உங்களுக்கு சொன்னாங்களா? இல்ல, அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம், அதெல்லாம் ராணுவ ரகசியம். இந்தியாவில எல்லா விவசாயிகளுக்கும் 6000 ரூபாய் வருஷத்துக்கு போதும் ஐயா. இதுவரை 17 தவணை, தவணைக்கு 2000, 34,000 ரூபாய் வங்கி கணக்கு போயிருக்கு ஐயா 2019ல. 2021ல தமிழகத்துல பிரதமர் கிசான் சம்மான் நிதி, பிரதமர் கௌரவ நிதியில பயன்பெற்றவர்கள் 43 லட்சம் விவசாயம், 43 லட்சம் பேர். இன்னைக்கு PM Kisan Samman நிதியில தமிழகத்திலே பயன்பெறக்கூடிய விவசாயிகள் 21 லட்சம் பேர். எப்படிங்க 22 லட்சம் பேர் காணாம போச்சு? மத்திய அரசு எங்கேயும் யாரையும் நீக்கவில்லை. மோடி ஐயா யாரையும் சேர்த்துக்க வேண்டாம்னு சொல்லி திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது சிறு குறு விவசாயிகளா இருந்துச்சு. அதாவது 4.94 ஏக்கர் கீழே இருக்கணும். அதன் பிறகு மத்திய அரசு திருத்தம் செஞ்சு எவ்வளவு ஏக்கராவா இருந்தாலும் கூட உங்களுக்கு இது பொருந்தும் என்று சொன்னார். அதற்கு சில விலக்குகள் கொடுத்திருந்தார். நம்ம இன்கம் டாக்ஸ் கட்டக்கூடாது, குடும்பத்துல யாரோ ஒருத்தர் அரசு வேலையில் இருக்கக்கூடாது, 10,000 ரூபாய்க்கு மேல பென்ஷன் வாங்கக்கூடாது, இது போன்ற சில விலக்குகள். 43 லட்சம் இருந்த தமிழகத்தினுடைய விவசாய பெருமக்கள் 21 லட்சம் பேர் திட்டத்தில் வந்திருக்காங்க. இது யோசிச்சு பாருங்க எப்படி மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை தடுக்கணும், பேரை எடுக்கணும், விவசாயிகளுக்கு வரக்கூடாது. இவர்கள் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை போல ஆட்சி செய்யறாங்கன்னு இவர்களுக்கு இவரே சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம் பாருங்க. இன்னைக்கு திராவிட மாடல் என்றால் முதல்ல அவங்க சொல்றது சமூக நீதி. இது சமூக நீதிக்கான ஆட்சி. என்ன வெங்காய சமூக நீதி? 1954ல கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஆட்சிக்கு வர்றாங்க. பெரும் தலைவர்கள் அதை பத்தி நிறைய பேசியிருக்கிறாங்க. இருந்தும் நான் சொல்றேன், அன்னைக்கு நமக்கு தெரியும் கோயிலுக்குள்ள போகக்கூடாது, கோயிலுக்குள்ள செல்வதற்கு தடை, இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது பட்டியலினத்தை சார்ந்த பரமேஸ்வரன் அவர்களை அமைச்சராக, அறநிலைத்துறை அமைச்சராக ஆக்கி அழகு பார்த்து, பட்டியலினத்தை சார்ந்த ஒருவரை அறநிலைத்துறை அமைச்சர் அழகு பார்த்து சமூக நீதினா என்னன்னு காட்டி கொடுத்தவர் கர்மவீரர் காமராஜர். இன்னைக்கு 35 அமைச்சர்கள் இருக்கிறீங்க, முதலமைச்சர் உட்பட 3 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் 3 பேர் இருக்காங்க. 3 பேருக்கும் வாரண்ட் ஆஃப் பிரசிடென்ட்ஸ் எந்த ஆர்டர்ல மதிப்பு இருக்குன்னு பார்த்தா 32, 33, 34. உள்துறை பொறுப்பு அவங்களுக்கு இருக்கா? தக்கனையா கையில் உள்துறை பொறுப்பு இருந்துச்சு. விவசாய பொறுப்பு இருக்கா? இல்லைங்க. எந்த முக்கியமான பொறுப்பு இருக்கா? ஆதி திராவிட நலத்துறை ஒரு பொறுப்பு இருக்கும், இயற்கை சம்பந்தப்பட்ட ஏதாவது நம்ம கொடுப்போம். இந்த 3 பேரை கடைக்கோடியிலே வைத்திருப்போம். இதை வைத்துக் கொண்டு இவர்கள் சமூக நீதி பேசிக் கொண்டிருக்கிறார். அருமை சகோதர சகோதரிகளே, இது போன்ற விழா எல்லாமே நமக்கு ஒரு வாய்ப்பு, சிந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு. தமிழகத்தினுடைய அரசியல் சூழல் எப்படி இருக்கு, எப்படி படிப்படியாக இந்த மாநிலம் கீழே செல்ல ஆரம்பித்திருக்கிறது, எதற்காக தகுதி படைத்த தலைவர்கள் அவர்களுடைய கையிலே அதிகாரம் 2026 செல்ல வேண்டும் என்பதற்கு முன்னோட்டமாக திருச்சியிலே இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. முன்னோட்டமாக. அதனால் மக்கள் தாங்க சிந்திக்கணும், மக்கள் சிந்திக்கணும், ஒரு நிமிஷம் யோசிக்கணும். எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள் சொன்னது போல பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்கிறாங்க 39 பேர். 39 பேர் பார்லிமெண்ட்ல என்ன பண்ண போறாங்க நீங்க பார்க்கத்தான் ஐயா போறீங்க. எத்தனை பேச போறாங்கன்னு பார்க்கத்தான் போறீங்க. தமிழகத்தினுடைய நலன் சார்ந்து புதுசா பேச போறாங்களா? சத்தியமா கிடையாது. ஏன்னா நீங்க பார்லிமெண்ட்ல பாருங்க, TR Balu அவர்கள் யாரையும் பேச அனுமதிக்க மாட்டாங்க. TR Balu பேசலாம், கனிமொழி அவர்கள் பேசலாம், தயாநிதி மாறன் அவர்கள் பேசலாம். இந்த 3 பேரை தவிர யாருமே டிவியிலே வரக்கூடாது என்று இத்தனை ஆண்டு காலமாக திமுக எம்பிக்கள் யாரும் இங்க பேச முடியாது. அதே போலதான் மறுபடியும் இருக்கும். அந்த 3 பேரும் பேசுறது தமிழக மக்களுடைய கொள்கைக்கு எதிராக அங்க பேச போறாங்க. ஆனா சம்பந்தமே இல்லாம ஓட்டு போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு அரசியல்ல நேர்மையான வழியில பயணம் செய்யறது ரொம்ப கஷ்டங்கய்யா. நான் உண்மையாலுமே மனம் வந்து நான் சொல்லுகிறேன், நான்லாம் அரசியல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும், நம்மால் ஒரு மாற்றத்தை நம்முடைய காலத்துல பார்க்கணும். நிச்சயமாக அடுத்த கட்ட தலைமுறைக்கு நல்ல ஒரு அரசியல் கொண்டு வரணும். ஆனா இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய வேர்ஸ்ட் பாலிடிக்ஸ் இருப்பது தமிழகத்தில். பீகாரை பார்த்து, யூபியை பார்த்து தரைகுறைவாக இருக்கக்கூடிய திமுக காரங்க பேசுவாங்க. ஐயா 50 ரூபா கூட வாங்க மாட்டாங்க ஓட்டு போடுறாங்க, 50 ரூபா கூட வாங்க மாட்டாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு போங்க, பீகாருக்கு போங்க, 50 ரூபாய் கூட வாங்க மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. அங்க எலெக்ஷன் செலவு பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் நிர்ணயிக்கக்கூடிய 94 லட்சம் ரூபாய் லோக்சபாக்கு வச்சிருக்கிறாங்கன்னா உங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கூட பீகார் யூபியில செலவாகாது. சுவர் விளம்பரத்துக்கு மட்டும்தான் செலவாகும், வேற எதுக்குமே செலவாகாது. தமிழகத்தினுடைய அரசியல் களத்தை பாருங்க. இங்க இருக்கக்கூடிய யாராவது ஒரு இளைஞர், சாதாரணமான ஒரு மனிதன், நடுத்தர குடும்பத்திலே பிறந்து, இல்ல நானும் அரசியல்ல போய் ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் யாராச்சும் தப்பி தவறி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கும் தமிழருவி மணியன் ஐயாவுடைய நிலைமைதான் ஏற்படும். ஐயா வச்சுட்டு நான் சொல்றேன். ஏன்னா ஐயா அவர் அதை தைரியமாக சகித்துக் கொண்டு அதை ஏத்துக்கிட்டாங்க. ஒரு நேர்மைக்கு கிடைத்த பெருசாக தமிழருவி மையன் ஐயா அவர்கள் ஏத்துக்கிட்டாங்க. என்னாலும் பாத்துக்கலாம், என்ன நடந்தாலும் நடப்பது நன்மைக்கே ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு தமிழகத்தினுடைய இப்ப இருக்கக்கூடிய சூழல் மாறாத வரை நாம் பெரிய தவறு செய்கின்றோம், சரித்திரத்திலே ஒரு பிழையை செய்கின்றோம், நல்ல ஒரு ஆட்சியை கொடுப்பதற்கு பெரிய தடுமாற்றத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு ஒரே ஒரு மருந்து தான் ஐயா, தனி மனிதனுடைய சிந்தனை. ஒரே ஒரு நிமிஷம் ஒரு தனி மனிதன், நான் எங்க இருக்கேன், என் வீடு எப்படி இருக்கு, என் தெரு எப்படி இருக்கு, என் சமுதாயம் எப்படி இருக்கு, நான் வாழுகின்ற என்னுடைய தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு ஒரு நிமிஷம் சிந்திச்சாங்கன்னா போதும், தமிழகத்திலே நிச்சயமாக அந்த அரசியல் மாற்றம் வரும். அந்த ஒரு நிமிஷம் சிந்திக்க கூடாம தான், அந்த ஒரு நிமிஷம் சிந்திக்க கூடாதுன்னு தான் அந்த டிராமா. 45,000 கோடி டாஸ்மாக்ல வருமானம் ஏன் குடியில வைத்திருக்க வேண்டும், யாரும் சிந்திக்க கூடாது. அதுக்கு எதற்கு வார வாரம் படம், எதற்கு வார வாரம் இசை வெளியீட்டு விழா சன் டிவியில, எதற்கு இத்தனை ஆடல் பாடல் ஆர்ப்பாட்டம், எதுக்கு ஐயா? எதுக்கு ஐயா வார வாரம் ஒரு புதிய பிரச்சனை தமிழக அரசியலை கிளப்புறாங்க? ஒரு நிமிஷம் மக்கள் சிந்தித்து விடக்கூடாது என்பதற்காக. தப்பி தவறி மக்கள் ஒரு நிமிஷம் சிந்திச்சுட்டாங்கன்னா தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றம் வந்துவிடும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதற்காகத்தான் இத்தனை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய கடமை, இந்த நிகழ்ச்சிக்கு நாம் வந்திருக்கின்றோம், எல்லோரும் பங்கேற்றிருக்கின்றோம். நாம் எல்லோரும் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய புகழை பற்றி பேச போறோம். எல்லோரும் பட்டி தொட்டி எல்லாம் எடுத்துச் செல்ல போட்டிருக்கோம். அது ஒரு பக்கம் ஐயா. நம்முடைய வேலை ஒரு ஒரு மனிதனையும் சிந்திக்க வைக்கிறது ஐயா. தயவு செஞ்சு சிந்திக்க வைக்கணும். இதுல பாருங்க ஐயா, இன்னைக்கு நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்கும் பொழுது எந்த தொண்டனாக இருந்தாலும் இன்னொரு கட்சிக்கு நாம் விட்டுக் கொடுத்து பழக வேண்டும். அது பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் மற்ற கட்சி நண்பர்களாக இருந்தாலும், தமிழ் மாநில காங்கிரசுடைய தலைவர்கள் நம்முடைய அலுவலகத்துக்கு வந்த பொழுது சொன்னேன், ஐயா ஒரு உயிராக மாற ஆரம்பித்திருக்கின்றோம், ஒரு மூச்சாக பயணம் செய்ய முடிவெடுத்திருக்கின்றோம். இதுல என்னங்க ஐயா, உங்களுக்காக சில விஷயத்தை நாங்கள் விட்டுக் கொடுக்கின்றோம், எங்களுக்காக சில விஷயத்தை நீங்கள் விட்டுக் கொடுக்குறீங்க. நாம் எல்லோரும் இருப்பது ஒரு நேர்கோட்டுல தமிழக மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வந்த பிறகு இந்த பெரிய முயற்சி நாங்க யாரும் இல்லை. அதனால் கொள்கை முக்கியம்தான், அதில் எதுவுமே இல்லை. அந்த காலத்து மாதிரிங்க வேட்டி இடுப்பு துண்டை நான் பேச போறதில்லை. எந்த கட்சியாக இருந்தாலும் கூட இந்த கூட்டணி வலிமையா இருக்கணும், வளமான ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று நாம் நினைத்தால் தொண்டர்கள் பரஸ்பரம் நாம் ஒரு உயிராக ஒரு மூச்சாக மாற வேண்டும். காரணம், இது ஜனநாயகத்தினுடைய உச்சபட்ச வெளிப்பாடு. ஒரு தனி மனிதனுடைய குரலாக இத்தனை கட்சிகள் சேர்ந்திருக்கு. அதனால் எந்த காரணத்திற்கும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு சிறிய பிளவோ, ஒரு சிறிய மனம் கஷ்டப்படும்படி புண்படும்படி எந்த ஒரு வார்த்தையோ ஐயா, அதை கட்டி காத்து 500 நாட்கள் கொண்டு போனங்க ஐயா. ஒரு புதிய சகா தெரிந்தவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அன்புமணி ராமதாஸ் ஐயா is great administrator, எல்லாம் தெரியும் அவருக்கு. பார்த்து.